இவருடைய கிட்டத்தட்ட ஒரு பேர் பட்டம் தேவரை பற்றி எழுதி அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆராய்ச்சியாளர் எந்த ஒரு தவறும் இந்த படத்தில் வந்து விடாமல் எங்களுடன் எப்போதும் நாங்கள் எங்க போனாலும் அவர் வேஷியம் மடிச்சு கட்டிட்டு மேல இருந்தாலும் கீழே இருந்தாலும் வந்து நிற்பார் அண்ணன் அவர்கள் இப்போது உங்கள் முன்னே உரையாற்றார்கள் அண்ணா வாங்கின தேசிய தலைவர் திரைப்பட ஆடியோ அஞ்சல் வருகை தந்து நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் இப்போ துவக்கத்திலருந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க எல்லாம் பூரா பாராட்டு மலையாகவே இருக்கும் எல்லோரும் மேடையில் இருக்கிறவங்கள முகஸ்துதிக்காக ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி பேசுகிறது இதெல்லாம் இன்னைக்கு மேடை மரபுகளில் இருக்குது தேசிய தலைவர் திரைப்படம் அப்படின்னு தோங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அழைக்கிறாங்க அப்போ அழைக்கும்போது வேறு சில ஆட்களையெல்லாம் பார்த்து பேசியிருப்பாங்க அவ்வளோ அது முடியாத பட்சத்தில் என்னுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தில் இருந்த பறவை சதீஷ் அதுக்கு முன்னால் எனக்கு சினிமாக்காரங்களும் தெரியாது பறவை சதீஷு ஃபோன் பண்ணி சொல்லி பக்கத்தில் சௌத்ரின்னு ஒருத்தர் அவரும் பேசுகிறாரு இந்த மாதிரி தேவரை பற்றி ஒரு படம் எடுக்கிறோம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நான் மதுரையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாலேயே ஐயோ அந்த ஆள்கள்லாம் சரியில்லாத ஆள்கள் நீங்கள் அதில் போகக்கூடாது உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த தம்பிகள்லாம் நிறைய பெரிய பெரிய டைரக்டர்கள்லாம் சொல்லி பேசுகிறாங்க முத்து கம்மாச்சி சுரேஷ் அம்மாச்சி அது இதுன்னு சொல்லி இருக்கிற ஆள்கள் பூரா நிறைய சொல்கிறாங்க எப்போ அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க ஏதோ இப்போ தேவரை பற்றி படம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க போய் எப்படித்தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வர்றேனே சரியாக இருந்தால் இருக்கணும் இல்லைன்னா இல்லைன்ட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன் வந்து பார்க்கும்போது டைரக்டர் அரவிந்தராஜை பார்க்குறேன் இவங்கெல்லாம் அன்னைக்கு இருந்த ப்ரொடியூசர்கள் யாரும் எனக்கு தெரியாது சத்யாவையும் தெரியாது அன்றைக்கி இருந்ததில் சௌத்தரியும் அரவிந்தராஜு தேவரா நடிக்கிற பசீர் சார் இவங்க அந்த ஸ்டுடியோவில் பார்க்குறாங்க அவங்க எல்லாரும் இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க நானும் டைரக்டர் மட்டும்தான் என் கூட என்னுடைய இயக்கத்தை சேர்ந்த மகேஸ்வரன் கூட வந்திருக்கிறாரு டிஸ்கஷன் ஓடுது ரெண்டு நாளாக அவர் வே பண்ணி வச்சிருந்த கதையே வேற நான் வந்து தே தலைவர் தேவருடைய பொன்மொழிகள் அத்தனையும் மனசால் மட்டும் இல்ல வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு விரும்புகிறேன் தேவர் சொல்லுவார் உண்மையை சொல் உறுதியாக சொல் என்ன இடர் வந்தாலும் இறுதி வரை சொல் அப்படின்னு சொல்லுவார் இந்த இதுகளை பார்த்து எல்லோரும் பிரமிப்பாக சொல்கிறீங்கன்னா எல்லாருமே தேவரை பற்றி முழுசாக தெரியாது இது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி தப்பு வந்திருக்கு அப்படின்றது என்னால் சொல்ல முடியும் அதை முத முதல்ல துவக்கத்தில் இருந்து சொல்லிக்கிட்டே வந்தேன் ஒரு பாதி வரைக்கும் அவங்களோட இருந்தேன் ஒரு டைமில் அவங்களால் என்னை ஜீரணிக்க முடியல என்னை ஜீரணி இல்லை கதை இவங்க ஒரு அமைப்பு பண்ணியிருப்பாங்க இது எல்லாம் ஆரம்பத்தில் அவங்க பண்ணதெல்லாம் இன்றைக்கி சொல்கிற மாதிரி சமமாகலாம் வராது அவர் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த படம் வெளியே வந்திருந்தால் ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த அன்னைக்கு வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு இன்னொரு கலவரம் வந்துடும் அப்படி ஒரு இதுகள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க அதெல்லாம் கூடாதுன்னு மாற்றி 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 கொண்டு வந்திருக்கிறேன் தேதி வாரியாக சரியாக சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறேன் பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி உள்பட கையில் கொடுத்துருக்குறேன் எல்லாத்தையும் இப்போ பண்ணிவிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க இப்போ கூட நீங்கள் பிரமிப்பாக சொல்கிறீங்க தம்பியெல்லாம் பக்கம் வந்து பிரமிப்பா சொல்கிறார் அந்த நம்ம சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியா நடிக்கிற அந்த சீன் ஆ பாட்டு அப்படின்னு அது எந்த வருஷம் நடக்குது எந்த காலகட்டத்தில் நடக்குது தேவர் எப்ப ராணுவ காலத்துக்கு போனார் நீங்க சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க ஆனா தேவர் வந்து அந்த இராணுவ உடையோட பயிற்சி பெற்றது நேதாஜி இராணுவத்தில் பயிற்சி பெற்றது அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார் மீசையோட போறார் சொல்கிறாங்களே யார் யாரோ எல்லாம் கிடந்து போறாங்க அப்படி போறாங்க அப்படி போறாங்கன்னு சொல்லி அவர் இப்போ பாஸ்போர்ட் இல்லாம விசா இல்லாம யாரு ரகசியமா நாடு கிடந்து போறார் போயிட்டு ஐம்பத்தி ஒன்றில் திருப்பி வரும்போதுதான் தோற்றம் மாறி வருவார் மீசையை எடுத்துட்டு வருவார் அப்ப வந்து பேசும்போது நேதாஜி ஜெயந்தியில பேசும்போது அவர் சொல்லுவார் கொரியா யுத்தம் ஐம்பதுல கொரியா யுத்தம் நடந்தது அந்த கொரியா யுத்தத்துல நான் அதுல கலந்துகிட்டேன் ஒரு விமானத்தை எப்படி இயக்கணும்ன்றத நான் பயிற்சி படிச்சிருக்கிறேன் ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே இருந்து மேலே எழும்புறது மாதிரி பிளைட்டை கலப்புறதுக்கான இப்போ வழிமுறைகளை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசியிருப்போம் தேவ தேவர் பேசியிருக்கிறார் ஆனால் நீங்கள் இங்கே கொடுக்கும்போது பிரிட்டிஷ்கார மாதிரியும் அதை பார்த்துட்டு நாலு பிரிட்டிஷ்க குடிமக்களுக்கு துப்பாக்கியை கொடுக்கறது மாதிரியும் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் காமிச்சிங்கன்னா இது வரலாரா எங்கள் தலைவர் நான் அவர் நான் அவருடைய சீடன்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவேன் ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தார் காரியாப்பட்டி தொகுதியில் ஏஆர் பெருமாள் அவருடைய புத்தகத்தை வச்சு அடிப்படையாக வச்சு தான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கீங்க எந்த இதுலையும் இல்லாமல் ஏஆர் பெருமாள் முடிசூடாமன்னர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் அந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த கதையமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் அந்த படத்தில் டைட்டில் எந்த யார் பெருமாள் இல்லை எனக்கு காமிச்ச படம் எனக்கு காம் விட்டு விட்டு அந்த காலத்தில் இந்த டூரிங் டாக்ஸில் பார்ப்பாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி நாலு ஒவ்வொரு முடிச்சு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் என்ன முழுசா பார்க்கல பல ஏற்கனவே டப்பிங்ல போகும்போது ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன் அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது நீ பிரமிப்பா புதுசா பாக்குற இளைஞர்களுக்கு தேவர் படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நான் அப்படி பார்க்க முடியாது இன்னைக்கு இருக்கிற தம்பி சிநேகன் சசிகலா நடராஜன் தேவர் படத்தை வரலாறு எடுக்கணும்னு பார்த்தார் காளிமுத்தன் பையன் மணிகண்டன சூட்டிங் எல்லாம் பண்ணோம் மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம் அந்த காளிமுத்தன் இறந்து போயிட்டார் காளிமுத்தன் அடுத்து இப்போ சீனிவாசனுடைய மகளை கட்டியிருந்தார் ஏஎல் சீனிவாசன் இறந்து போயிட்டார் அதுக்கப்புறம் சசிகலா நடராஜ அவரை சொன்ன சசிகலா சொன்னா தான் நடராஜன் தான் யாருன்னு தெரியுமா மாதிரி அவங்கள அவங்க இந்த ஆர் பி உதயகுமார்லேருந்து ஒரு டைரக்டர் டீமே அவர் கூட இருந்துச்சு இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியல இதெல்லாம் கடந்து நீங்கள் அது செய்கிறீங்க அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட இருக்கிறோம் ஆரம்ப ஆரம்பத்தில் எம் எம் பாபு கோவிந்தராஜன் ஜெயந்திரி கோவிந்தராஜன் எஸ் எஸ்எஸ்ஆர் சத்யா மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்திரியும் கஷீருந்தான் பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போயணும் அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார் இன்னைக்கு வரேன் இப்போ இல்லை அக்டோபர் ஒன்றாந்தேதி என்னையை வழியை வரவழைச்சு பால வடபள்ளி கோயிலில் போய் அந்த தாசன துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு இன்னை அக்டோபர் இருந்து இந்த அக்டோபர் இருந்து நான் மூணு நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன் நீங்கள் தானே அந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு இப்போ மேக்கப் போடும்போது தேவரா மேக்கப் போடும்போது நீங்கள் இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி அவருடைய நடைமுறை அப்படி இருக்கு ஆனா நீங்க இயக்கம்னு சொல்லி வரும்போது ஒரு கதையமைப்புன்னு வரும்போது நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு அந்த சர்டிபிகேட் சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க ஏ சர்டிபிகேட் யூ சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும் பெருமைப்படுறீங்க ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா இது எது உண்மை இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டாரு தேவர் படம் எடுத்துட்டாரு அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்யா பணம் போட்டு பண்ணி இருக்கிற அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க அவர் பெருமை பெறோம் அது வேற ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற பாராட்டுறதுன்றது வேற நீங்க தேவர சொல்லும்போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுவா மாறி மாறி நிக்கிறீங்க சினிமாவில் மாதிரி டபுள் ஆக்ட் போடுறீங்க இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க இல்ல இது பக்கம் வந்து கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்லை நீங்க ஊமை வழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு எதனால இத வந்து சரி பண்ணி கொடுக்கணும் யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன் பேச தெரியாம பேசற என்ன அர்த்தம் என்ன பார்த்துட்டு சொல்றேன்

அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா நவமணி ஐயா ஒரு நிமிஷம் கேளுங்க ஐயா ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க ஐயா அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல இவரு இவ்வளவு பல கோடி ரூபாய் போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள் ஹேண்ட்ஸ் அப் ஓகேங்களா அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல அந்த இந்த படம் வந்து அவர் வந்து தழுவி எடுத்தது தான் அதுல எந்த இதுமே கிடையாது சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்கள் எல்லாருமே முக்குழுத்தூர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அதுல சத்தியாவும் நீங்களும் இருப்பீங்க முதல் பாட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் இது நாங்கள் வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு ஐயா நீங்களும் ஆசீர் வச்சிருங்க ஆமா நான் வந்து வரலாறுனா வரலாறா இருக்கணும்ன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன் யாரையும் குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுலருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு எவ்வளவு எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கொரியாவார் அது சுதந்திரத்துக்கு பின்னால் நடந்தது தான் வரலாறு தெரியாம நான் பேசல என்ன அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன் இன்னொரு பகு வந்து இன்றைக்கும் இன்னைக்கு ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒருத்தன் எழுதின புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படித்தவன் எல்லாரும் படித்தவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை ஏறத்தாழ தேவர் பற்றி தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறதில்ல ஆனால் தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் படிச்சவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் தான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன் ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருத்தம் சொல்றது வேற ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை தவறுகள் வந்தால் எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தால் தான் அவர் நல்ல மாணவனாக இப்போ வர முடியும் அதனால் இன்றைக்கி உங்களுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாது உங்களுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்பில் ரெண்டு தரப்பில் இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது எங்க இதுக்கடுத்து அரசியல் ரீதியாக இருக்குது இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லி இருந்தேன் நாங்களுக்கு ஒண்ணு பயந்துகிட்டோ அதுகளோ இல்லை முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன் இதுல கடைசி வரைக்கும் இருப்பேன் கடைசி வரைக்கும் இருப்பேன் இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அதுகளெலாம் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது பிர பிரமிப்பாக தான் பாப்பீங்க ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர் அது பண்ணி எல்லாருக்கும் அதுதான் இருக்கும் நான் செய்திகளில் பாக்குறேன் நான் செய்திகளை பாக்குறேன் உங்க படத்தை தயாரிப்புக்கு சரியில்லைன்னுலாம் நான் சொல்லல செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன் துவக்க காலத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் அதம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும் இந்த அளவுல இதில் பூரா பார்த்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்க்ரெட் வந்து பக்கம் பட தயாரிப்பாளராகவும் இல்லாமல் அதில் படத்துலேயும் நடிச்சிருந்தாங்க அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் இப்படி அவங்க குடும்பமே அதில் இருக்குது ஒவ்வொரு முறையும் நான் அந்த சிலதுகளை பார்த்துட்டு அப்பப்போ கரெக்ஷன் சொல்லுவேன் அதுதான் நடக்கும் இது தெரியாமல் சும்மா பேசுறவர்கவத்தில் பேசுறேன்றது அர்த்தம் இல்லை இது பத்திரிக்கைகளில் விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது நாளைக்கு பத்திரிகையில் எழுதிருவான் அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அது பூராங்க திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்க இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஜெயஹிந்த்